Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாதமும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு தக்காளியில் ஒரு துவையலும் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அதாவது தேங்காய் சாதம் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். இந்த தக்காளி துவையல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் புளிப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது தேங்காயெல்லாம் போட போகிறோம், புளியும் போட போகிறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. பாருங்கள், இந்த தேங்காய் துவையல் அரைக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இதுலேயே வந்து நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக வெங்காயம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம புளி போட்டுக்கலாம். இதுலேயே வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. பாருங்கள், இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு சின்ன ஸ்டவ்வில் வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே வந்து நம்ம எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். ஒன்றா போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயும் ஊற்றிட்டோம். இதுக்காக வந்து ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் ஒன்றா போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து அப்படியே அரைச்சிடலாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இது. பாருங்க, இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். அப்படியே கிளறி கிளறி விட்டுக்கலாம் நடு நடுவில். இப்போ நம்ம தேங்காய் சாதம் செஞ்சிடலாம். இந்த தேங்காய் சாதம் செய்யறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்காது அப்படின்றவங்க நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காயட்டும். அதில் பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இதுலேயே ஒரு பத்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்க, ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம், ஏன்னா இதை நல்லா வதங்கிருச்சு. இப்போ உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, இது காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். இந்த விதையெல்லாம் கொட்டிடலாம், வேண்டாம். இதெல்லாம் செடி வளர்கிறதுக்கு போட்டுக்கலாம் நம்ம. ரெண்டு காஞ்ச மிளகா, அது மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சியை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் போடுங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்கு வறுத்த வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த சட்னிக்கு வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். பாருங்க, இதெல்லாமே நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் உப்பு இதுலேயே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் உப்பு வந்து நீங்கள் சாதம் வடிக்கும் போதே போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு போடும் போது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. இல்லை நான் உப்பே போட்டு வெடிக்க மாட்டேன் அப்படின்னா இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையாக சாப்பாடு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். இந்த வெங்காயமும் வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக வதக்கி இருக்கிறதுனால சாப்பிடும் போதே அங்கங்கே வெங்காயமும் படும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே வந்து நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இந்த துவையலை அரைச்சிட்டு வந்துடலாம். இது நம்ம தாளிக்க கூட வேண்டாம், ஏன்னா இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு எல்லாம் வதக்கிட்டோன்றதுனால தாளிக்கவும் வேண்டாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் ஊற்ற வேண்டாம். இந்த தக்காளியோட தண்ணி தே வெங்காயத்தோட தண்ணியிலேயே அரைச்சி எடுத்துடலாம். இதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், அருமையான துவையல் ரெடி ஆயிடுச்சு. பக்காவான காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு தேங்காய் சாதமும் இதே மாதிரி ஒரு துவையலும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.